போலீஸை போடுங்க, போலீஸை போடுங்க, வேற வழி இல்லை. எல்லாரும் கடையை போட்டு சொல்லுங்க, எல்லாம் கடையை போட்டு. வத்ததாங்க நிற்கிறா, வத்ததாங்க அவன் வந்து நின்றாரு. வத்ததாங்க வத்ததாங்க உங்களுக்காண்டி வந்து நிற்க அவங்கள அரெஸ்ட் பண்ணி போக முடியல. அண்ணன் வத்ததாங்க குரூப்ல போடுங்க, கடையை போட்டு சொல்லி எல்லாரும். அதான் பழி. எல்லாரும் சொன்ன நாங்கள் நாங்கள் வருவோம். அவங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் பண்ணுவோம்.
இல்லைன்னா விட்டுட்டு வெளியேறுங்க.
ஆ வர்த்தகர்கள் தானே பிடிச்ச வர்த்தகர்கள் கடையை போட்டு கடையை போட்டு எல்லாம் எல்லாம் கடையை போட்டு
கடைக்காரர் ஒற்றுமை இல்லாட்டிக்கு விட்டுட்டு வெளியேறுங்கப்பா, வேற ஒன்றும் செய்யலாது. இதுல வந்து
நாங்களும் கடை தான் வச்சிருக்கிறோம். இப்ப இப்ப வந்து இந்த முழு
அப்படி கொடுக்கலாம். அந்த சொல்யூஷன் ஒன்றும் எடுக்காமல் வர்த்தக சங்கங்களை யாரையுமே சம்மதிக்கிறதும் இல்லை, கதைக்கிறதும் இல்லை. அவர் கேட்டால் நான் சுப்ரா கிரேட் கெட் அவுட்னு தான் சொல்லுவார். அதாவது அவர் ரெண்டு வசனம் செயலாளர் அவர் ஒரு சொல்ல அவரோட கதைக்கிறேன்னு சொன்னா வேற வழி மொழியெல்லாம் கதைக்கணும் அவருக்கு.
வெளியால
அடுத்தது முன்னுக்கு இந்த எட்டு கடையிலையும் டெண்டா பிரிக்க வேண்டிய தேவையும் ஒன்றும் இல்லை. ஏண்டா இங்கே ஏற்கனவே நான் கடை இல்லாமல் இருக்கும், ரெண்டாயிரம் கடையை பிரிக்கணும், வந்தாக்களுக்கு கடையை கொடுக்கணும். இப்போ நாங்கள் சொல்றோம் டெண்டரை நீங்கள் ஓப்பனில் ஹோல்ட் பண்ணி போட்டு எங்களை பற்றி ஒரு ஆறு ஐம்பது மட்டக்களப்பு அம்பாறு திருவண்ணாமலையிலேருந்து எல்லாரும் கடை எடுத்தால் இதை சொல்லி கோல் பண்ணிருக்கோம், என்ன நேரத்தில் வந்துக்கிட்ட அவரே சொல்றேன் சொல்லி போட்டு. இப்போ நான் சும்மா சொல்றேன், ஆறு ஐம்பதுல இருக்கிறவனுக்கு கடையில் பெருமை தேவையில்லை, அவன் மூன்று கோடி ரூபாய்க்கு எடுப்பான் ஒரு கடை. ஆனால் அது பத்து லட்சம் ரூபாய் பெருமதியாக இருக்கும். இங்கே இருக்காங்களா தொழில் செய்யறதுக்கு இடங்கள் இல்லை. இப்போ இருக்கிறாக்கள் தானே முந்நூறு கொடுக்கணும். மற்றது உங்களோட நிதியில கட்டினா கடையும் இல்லை. இந்த இந்த நகரசபை நிதியில கட்டில, அதாவது அந்த அதில் போட்டில் நீங்க பார்த்தீங்கன்னா நிர்மாணிக்க மேல் நிர்மாணிக்கப்பட்ட கடையை தான் போட்டே அடிச்சுக்கிறது. அப்ப இருந்த வரைக்கும் முந்நூறு ரூபாய் கொடுக்கணும். அதவே செய்யாமல் ஓப்பன் டெண்டர்ல ஹோல்ட் பண்ணி கடையை விற்கிறது வந்து பிள்ளையான விஷயம் தானே. இப்போ எங்களுக்கு வெளிநாட்டில இப்போ எந்த இப்போ நான் வெளிநாட்டில் இருக்கேன், என் அம்மாவுக்கு எழுபது எழுபத்தஞ்சு வயது.
என்ன எங்களுக்கு முந்தைய கடை வச்சுருந்தோம், நாங்கள் என்ன நடத்துறது
நான் அம்மா கடை கடை போடுவேன், நான் அம்மா பேர்ல கடை எடுக்கிறேன். அம்மா நடத்துவா கடை, அப்பா நடத்துவா கடை, அதே காசை தான் பார்க்கணும். அதுவே காசை பார்த்துட்டு மற்றது இந்த ஜூசியில ஏற்கனவே இந்த கடையில முப்பத்தஞ்சு கடைகளுக்கு பிரச்சனை. ஒரு இடத்துல இருந்தா அந்த ஏரியாவில் ஸ்டடி பண்ணணும். சாவகச்சேரி சந்தை தெரியா செயலாளர் வந்து என்ன நடத்தணும்னு சொல்லுவாங்க.
எந்த வத்தரெல்லாம் தெரியாது, வத்தியாருக்கும் தெரியாது செயலாளர்.
அதாவது வத்த தெரியுமா, வத்த சங்கம் தெரியுமா அவருக்கு, வத்தர தெரியுமா? இவர் வந்து இவர் தான் தினமா செயற்படுறதுக்கு நாங்கள் ஆக்கள் இல்லை சாவகச்சேரியில். இதுவே எங்களுக்கு உரிய டெண்டர் கோல் பண்ற உடனடியாக அனுப்பாட்ட வேணும்.
பழைய பழைய கடைக்காரரை கூப்பிட்டு எங்களை எங்களை கூப்பிட்டு கதைக்கணும்.
பழைய ஆக்களோட எங்களையெல்லாம் கூப்பிட்டு கதைக்கணும். சாவகச்சேரியில் ஒரு விஷயம் செய்யறோம், இது இப்படி செஞ்சா இப்படி இருக்கும், இது இந்த நன்மை தீமைன்னு ஆராயணும். சும்மா இவர் தண்டை வாயில படத்துக்கு கிடந்த படம் தூரி போட்டு காலத்தை எடுத்து போட்டு நாங்கள் கொண்டு போறதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கல.
அதான் எங்கட பிரதேசத்தில் இருக்கிற
இதுதான் மெயின் பிரச்சனை. மற்ற இவ உடனடியாக எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை எங்களுக்கு இவ இந்த டெண்டர் கோல் பண்ற உடனடியாக அனுப்பாட்டி
அல்லாட்டி உடனடியாக வேற இடம் மாற்றம் செய்யும்.
அமைப்புகளை கூப்பிட்டு
என்ன மாதிரி செய்யறாரு
அதை அதை
கதைச்சு
கடைக்கு அப்பாட கூட மாதிரி செய்யறதா
பழைய கடைக்காரருக்கு தேவைப்பட்ட ஆட்களுக்கு கடையை கொடுத்துட்டு
அதை பார்ப்பாங்க. இல்ல அதுகள் ஒன்றும் பெறலைன்னா முக்கியமான ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு அது சம்பந்தமான முடிவுகளை எடுத்து அந்தந்த வேலை செய்யணும்.
ஃபுல்லா எல்லாம் கடையை பூட்டினாலே செய்யுது.
இவர் விட்டு காசுல இங்க இது ஒன்றும் நடக்கவும் இல்லை. இவர் வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்யற உத்தியோகத்தன்றதை இவர் மறக்குவார் அடிக்கடி. இவற்றை விட்டு இவர் எங்களை வந்து வெளியால போன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இவர் அப்படி எங்களை பாய்க்கல இவர் சுப்ரா கிரேட் முடிச்சா எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இப்ப எங்களுக்கு ஒன்றும் பண்ணாம நான் பழைய கடை.
எங்கட எங்கட வியாபாரம்.